இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல, இன்னும் சில மாசங்களே இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கேள்வி, எங்களால ஓட்டு போட முடியுமா போட முடியாதா அப்படின்றது தான். ஏன்னா பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. இப்போ மக்களை நோக்கி, அவங்க அவங்களுடைய குடியிருப்புகளை நோக்கி S I R பற்றிய வெரிஃபிகேஷனுக்காக ஆபீசர்ஸ் நேரடியாக போய் மக்கள் கிட்ட டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல மக்களிடமிருந்து பல கேள்விகளானது எழுப்பப்பட்டிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட நேரடியாகவே மக்களும் வந்து உரையாடி இருக்கிறாங்க. அப்படி சில பிரச்சனைகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, வாக்காளர்களினுடைய அட்ரஸ் சில இடங்கள்ல மாறி இருக்கு. சில இடங்கள்ல பெயரை வந்து பெயர்ல வந்து ஸ்பெல்லிங் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல ஸ்பேஸ் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஆதார் எண் மிஸ் ஆகுது, அப்படி இல்லையா எபிக் நம்பர் எபிக் ஓட்டர் நம்பரே வந்து மிஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிற காரணத்தினால மக்களினுடைய வாக்கு இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விதான் வருது. ஸோ இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு போறப்போ இதுக்கு ப்ராப்பரான இந்த மாதிரியான டவுட்ஸ்க்கெல்லாம் ப்ராப்பர் கிளாரிஃபிகேஷனே இல்லை அப்படின்றதான் மக்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இதுக்கு என்ன ரூல் புக் இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றதான் பல கேள்விகளாக எழுப்பியிருக்கிறாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஐந்துல பண்ண எலக்டோரல் ரோல்ஸின் அடிப்படையில தான் வந்து பண்ணப்படுது. ஸோ அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஐந்துல சில பேர் ஆன்லைன்ல அவங்களுடைய நேம்ஸ் எல்லாம் எலக்டோரல் ரோல்ஸ்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்னு மக்கள் செக் பண்ணும்பொழுது அவங்களுடைய நேம் மிஸ் ஆகுது, இல்ல ஆதார் நம்பர் வந்து மிஸ் ஆகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பழைய பிடிஎஃப்ஸ்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி மக்கள் செக் பண்ணியும் அது பயன் இல்லாம தான் இருக்கு, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி மக்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஃபெடரேஷன் ஆஃப் ஓஎம்ஆர் ரெசிடென்ட்ஸ் அசோசியேஷன்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓஎம்ஆர் பகுதி ரூரல் ஏரியாவில் மக்கள் வசிச்சுட்டு இருக்கும் பொழுது எலக்டோரல் ரோல்ஸ் டூ தௌசண்ட் டூல அங்க எஸ்ஐஆர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வெரிஃபிகேஷன்ல அவங்க எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டூக்கு அப்புறமா மக்கள் எல்லாருமே வந்து அர்பன் ஏரியாவை நோக்கி போயிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் அர்பன் ஏரியாஸ்ல வந்து எலக்டோரல் ரோல்ஸ் எல்லாம் வந்து செய்யப்படுது. ஸோ இங்கேருந்து two thousand two two thousand five அந்த காலகட்டத்தில் சில மக்கள் வந்து ரூரல் ஏரியால இருந்து அர்பனுக்கும் அர்பன் ஏரியால இருந்து ரூரலுக்கும் போறாங்க. ஸோ இதன் காரணமாக அர் ஓஎம்ஆர்ல வசிச்சுட்டு வரக்கூடிய ரெசிடென்ட்ஸ்க்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு வாக்குரிமையானது கேள்விக்குறியாயிருக்கு. நாற்பத்தி நாலாயிரம் குடும்பங்களை சேர்ந்த ரெண்டு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கேள்விக்குறியாயிருக்குன்னு சொல்லி the federation of O M R residents அசோசியேஷனை சேர்ந்தவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த ஓஎம்ஆர் ரெசிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய எஸ்ஐஆர்லையும் சரி, அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடிய எஸ்ஐஆர்லையுமே இவங்க வந்து மென்ஷன் பண்ணப்படலை அப்படின்ற மாதிரி ஃபெடரேஷன் ஆஃப் ஓஎம்ஆர் ரெசிடென்ட்ஸ் அசோசியேஷனுடைய கோ ஃபவுண்டர் ஹர்ஷா கோதா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படி இன்னும் சில வாக்காளர்கள் பல பிரச்சனைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி வேளச்சேரியை சேர்ந்த கணேஷ் கார்த்திக் அப்படின்றவர் வந்து தன்னுடைய ஓட் இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி தனக்கே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னும் சில பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எலக்டரல் ரோல்ஸை எக்ஸாமின் பண்ணி அதை வெரிஃபை பண்ணும் பொழுது அவங்களுக்கு பல விதமான கேள்விகள் வருது. இதன் அடிப்படையில தங்களுடைய ஓட் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருதுன்னு சொல்றாங்க.
வேளச்சேரியை சேர்ந்த கணேஷ் கார்த்திக் அப்படின்ற நபரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த எலக்டோரல் ரோல்ஸ்ல போயிட்டு செக் பண்றாரு. அப்படி செக் பண்ணும்போது அவருடைய நேம் வந்து ஏழு முறை இருக்கு. அப்படி இல்லையா கணேஷ்குமார் கார்த்திக் அப்படின்ற மாதிரி அது வேற ஒரு நபரா, இல்ல தான் தான் அதுவா, இல்ல நான் தன்னுடைய பெயர் தான் அப்படி தப்பா வந்து போடப்பட்டிருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஸோ இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் அப்படி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் பிளாங்கா விடுறேன், இதன் காரணமாக என்னுடைய வாக்குரிமையானது பறிக்கப்படுதா, எனக்கு ஓட்டு போட முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது அப்படின்ற மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த ஆர் ரமேஷ் அப்படின்றவர் இன்னும் பல கேள்விகள் எழுப்புறாரு. அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ்ல எலக்டோரல் ரோல்ஸ்ல என்னுடைய பெயர் இடம்பெறலை அப்படின்னா இப்போ நான் எப்படி என்னுடைய பெயரை வந்து ரிஜிஸ்டர் பண்றது, நான் யார்கிட்ட ஐடி ப்ரூஃபை கொடுக்கணும், என்னென்ன விஷயங்கள் நான் பண்ணணும், என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுப்புறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸினுடைய எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் ஃபைவ் அடிப்படையில் நடக்குது அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே நான் ரிஜிஸ்டர் பண்ணப்படலை, என்னுடைய பெயர் அதில் இல்லை, டூ தௌசண்ட் சிக்ஸில் நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நான் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போது நான் ஏற்கனவே என்னோட ஐடென்டிட்டி வந்து லூஸ் ஆகுதா, இப்போ என்னோட ஐடென்டிட்டியை திருப்பி நான் ஆட் பண்ணணும், என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுக்கணும் அப்படின்னு பல கேள்விகள் எழுப்புறாங்க. பிஎல்ஓஸ் கிட்ட போய் கேட்டால் பிஎல்ஓஸ் வந்து எங்களுடைய வேலை அப்படின்றது ஃபார்ம்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஃபார்ம்ஸை வாங்குறது, இது மட்டும்தான் வந்து எங்களுடைய வேலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவருமே பல கேள்விகளை எழுப்புறாரு. தேர்தல் வர நெருங்கி வரக்கூடிய சூழல்ல எலெக்ஷன் கமிஷன் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டே விஷயம், ஃபார்ம் சிக்ஸ், இன்னொன்று ஃபார்ம் எயிட். ஃபார்ம் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நியூ ஓட்டர்ஸ்க்கான ஒரு ஃபார்ம் தான் ஃபார்ம் சிக்ஸ். ஃபார்ம் எயிட் பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் சேஞ்சுக்கானது ஃபார்ம் எயிட். ஸோ இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரெண்டுத்தையுமே ஃபில் பண்ணி அப்லோட் பண்றதுலையுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாமே ஸ்மூத் ப்ராசஸாக இல்லை. அது அப்லோட் பண்ற வரைக்கும் தான், அப்லோட் பண்ணாலும் அது ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லை அது என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆதார் வந்து மிஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஃபார்ம் சிக்ஸ் வந்து சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது, ஆதார் வந்து இன்னும் வாங்கல அப்படின்ற பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி ஃபார்ம் எயிட்டை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் வந்து மா மாத்தி கொடுத்தா அதுல நேம்ல இஷ்யூ வருது. சுரேஷ்குமார் அப்படின்னு இருக்குன்னா சுரேஷ்கும் குமாருக்கும் கேப் இல்லாம சுரேஷ்குமார் அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட வருது அப்படின்ற மாதிரியும் ஜாஃபர் கான்பேட்டை சேர்ந்த சில மக்களும் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அடிப்படையில் இந்த எஸ்ஐஆரினுடைய காரணத்தினால் அவங்களுடைய வாக்கு இருக்கா இல்லையா, தாங்கள் ஓட்டு போட முடியுமா போட முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது எழுந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து நான் வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறேன், ஆனா இப்போ நடக்கக்கூடிய இந்த எலக்டோரல் ரோல்ஸ்ல என்னுடைய பெயர் வந்து இல்லை. ஸோ இப்போ நான் என்ன செய்யணும், இப்போ இதை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு நான் மறுபடியும் எல்லாம் செய்யணுமா அப்படின்ற மாதிரியும் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய ரிப்போர்ட்டர் எலக்ட்ரல் ஆஃபீஸர், தமிழ்நாட்டினுடைய சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்ட கிளாரிஃபிகேஷனுக்காக வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் மக்கள் எழுப்பக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க கிட்ட முன்வைக்கப்பட்டது. ஸோ அவங்க சிஇஓ ஸ்ரீதர் அப்படின்றவர்கிட்ட வந்து இதை பத்தின கிளாரிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வி ஸ்ரீதர் அவர்கள்கிட்ட வந்து கேட்க சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்ரீதர் அவர்கள் வந்து இந்த குவாரிஸ் பத்திலாம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி ஸ்ரீதர் அவர்களும் வந்து இன்னொரு நபர்கிட்ட வந்து இதை பத்தின குவாரிஸ்க்கான இந்த குவாரிஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி ஜிசிசியினுடைய கமிஷனர் குமரகுருபரன் அவர்கள் கிட்ட வந்து இதை பத்தின கேள்விகள் எல்லாம் கேளுங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் அவர்கிட்ட கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ இப்படி எல்லார்கிட்டையும் கேள்விகள் எழுப்பப்பட்டும் யாருமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல. ஆனா இப்போ குமரகுருபரன் அவர்கள் வந்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு என்ன ஹெல்ப்லைன் அப்படின்ற மாதிரி அவருடைய அவர் தரப்புல இருந்து விளக்கங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. SIR பற்றின டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்காக சென்னையில இருக்கக்கூடிய nine hundred and forty seven போல்ஸ்லையும் officers எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ SIR பற்றிய கேள்விகள், SIR பற்றிய டவுட்ஸ் இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து இந்த போல்ஸ்ல இருக்கக்கூடிய நைன் ஃபார்ட்டி செவன் போல்ஸ்லையும் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட போய் வந்து அதை பத்தின கிளாரிஃபிகேஷனை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜிசிசியினுடைய கமிஷனர் குமரகுருபரன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டுல இருந்து இருபத்தைந்து வரைக்கும் இது ஃபங்க்ஷன் ஆகும். மண்டேல இருந்து ஒர்க்கிங் டேஸ் எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் ஆகும். Morning ten to six P M வரைக்கும் ஃபங்க்ஷன் ஆகும். ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளாக இருந்தாங்கன்னா கூட ஒரு கம்பெனியனோட வந்து போய் அவங்களுடைய என்னென்ன ஃபார்ம்ஸில் வந்து பிரச்சனை இருக்குது, என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக இந்த ஃபார்ம்ஸ் பற்றின கேள்விகளாக இருக்கட்டும், என்னென்ன டவுட்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ணப்படும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு, எலக்டோரல் ரோல்ஸில் நம்மளுடைய வாக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக சில லிங்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Elections dot T N dot G O V dot in அப்படின்ற அந்த லிங்க்ல போய் உங்களுடைய நேமை டைப் பண்ணி உங்களுடைய எலக்டர் ரோலில் அந்த நேம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, நேம் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஓட்டு போட்டு இருந்துமே two thousand two two thousand ஃபைவ்ல வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இந்த time two thousand and twenty six எஸ்ஐஆரில் வந்து நம்மளுடைய நேம்ஸ் வந்து அந்த எலக்டோரல் ரோல்ஸில் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா திருப்பியும் வந்து பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுடைய கொடுக்கக்கூடிய ஃபார்ம்ஸை, என்னென்ன ஃபார்ம்ஸை கொடுக்குறாங்களோ அந்த ஃபார்ம்ஸை வந்து எலக்ட்ரல் ஃபார்ம்ஸை வந்து ஃபில் பண்ணி நம்மளுக்கு இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட அந்த ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷனுக்காக ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து நம்மளுடைய ஓட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நேம் மிஸ் ஆகுது அப்படின்னா two thousand two two thousand ஃபைவ்ல எஸ்ஐஆரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டீங்க, எலக்டோரல் ரோலில் உங்கள் நேம் வந்து இருந்திருக்காது. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் ஓட் போட்டிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நபராக இருக்கிறீங்க அப்படின்னா திருப்பியும் உங்களுடைய ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையும் வந்து கொடுத்து இப்போ நீங்கள் வந்து இந்த எலக்டோரல் ரோலில் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்.